இன்றைய அவசர உலகிலே எல்லோருமே இயந்திரங்களாக மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் மனிதர்கள் மீது பாசத்தையும் நன்றியையும் காட்டுவதில் நாய்கள் மட்டும் மாறவில்லை. தம்மை வளர்த்தோருக்காக உயிரை கூட கொடுக்கும் அதி உன்னத தியாகத்தை செய்த நாய்தான் ஷீபா. இந்த ஷீபா இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள கல்வியங்காட்டில் உள்ள வீடொன்றில் அவர்களின் பிள்ளையைப் போல பாசத்தோடு வளர்க்கப்பட்டது. அந்த பாசத்தை பன்மடங்காக காட்டுவதில் ஷீபா பின் நின்றதில்லை. அந்த குடும்பத்தில் தானும் ஒரு நபர் என்பதை போலவே ஷீபா நடந்து கொள்ளும். ஆனால் ஒரு நாள் ஷீபாவின் பாசத்தையும் விசுவாசத்தையும் சோதிப்பது போல ஒரு சம்பவம். இரவு வேளை அவர்கள் வீட்டுக்குள் புகுந்தது ஒரு பெரிய கருநாகம். அங்கிருந்த கோழி கூட்டிற்குள் புகுந்து குஞ்சுகளை விழுங்கிய நாகத்தை ஷீபாவும் கண்டுவிட்டது.
மாமா கோழிக்கு சாப்பாடு வச்சுருந்து கதிரையில் இருந்தவர். இருக்க நாயும் அவருடன் எப்பயும் இருக்கும். சாப்பாடு வைக்கையும் சாப்பாடு வைக்கையும் எந்த நேரம் மாமாவோடய இருக்கும். மாமா இருந்த கதிரைக்குள்ளே நிற்கும். அப்படி இருக்க திடீர்னு நாய் பின்னால் போய் ஏதோ அசுமாட்டமாக நின்று ஏதோ தேடிக்கொண்டு இருந்தது. தேடிக்கொண்டு கேட்க மாமா கிட்ட போய் என்னென்னு பார்க்க போய் தான் பாம்பு அதை நிற்கிறேன்னு மாமா சொன்னார் எங்களுக்கு. இரண்டைக்க மாமா நாயை கொண்டு இஞ்சால வச்சு விட்டுட்டு கதவை சாத்திட்டார். வெளியால் கதவை சாத்தி போட்டு உள்ளுக்கு வந்து பாம்பு நாங்கள் பிடிக்கிறது எண்ணி கொண்டு நிற்க நாய் ரெண்டு வாட்டியாக கதவை திறந்துட்டு வந்துட்டு இப்போ ரெண்டாம் தடவும் திருப்பி கொண்டே அடைச்சது மாமா. பாம்பு பிடிக்கிறதை விட்டுட்டு அதை கொண்டு அடைச்சது. அடைக்க விட திருப்பியும் கதவை திறந்துட்டு வந்து மாமா பக்கத்தில் நின்றது.
அந்த நாகம் தன் வீட்டாரையும் ஏதும் செய்துவிடுமோ என்ற அச்சம் ஷீபாவுக்கு எழுந்தது. அவ்வளவுதான். அடுத்த நொடியே எதை பற்றியும் சிந்திக்காமல் அந்த நாகத்தோடு போராட தொடங்கியது ஷீபா. ஷீபாவின் தாக்குதலுக்கு முன்னால் அந்த நாகத்தால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அது ஓடி ஒளிந்து கொள்ள எத்தனித்தது. ஆனால் ஷீபா விடவில்லை. அந்த வீட்டை விட்டு நாகத்தை துரத்துவதிலேயே குறியாக இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த சண்டையில் நாகம் ஒரு கணம் ஷீபாவின் தாக்குதல் வியூகத்தை உடைத்துக் கொண்டு அதன் கழுத்தில் தன் விஷப்பற்களை பதித்து விட்டது. அப்படியும் ஷீபா விடவில்லை. நாகத்தை பிடித்து கொடுத்து விட்டே ஓய்ந்தது.
பாம்புக்கு பிடிச்சோன்னு வரைக்கும் தான் ரெண்டு கொத்து கொத்திட்டு பாம்பை நாய்க்கு.
ஆ
இப்போ எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க நாய். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஊசியும் போட்டு சேரணும் ஏற்றினவே.
ஆ
இப்போ இந்த டாக்டர் சொன்ன எல்லாம் போயிட்டாங்க. இப்போ
விஷம் ஏறி இருக்குது.
விஷயமா இருக்கு நல்லா.
நாயிட்ட பேர் என்ன?
நான் சீபா.
என்னடா 8 வருஷம் எவ்வளோ வருது?
8 வருஷமாக வச்சு மாமா வளர்த்தோம்.
சில மணி நேரங்களில் ஷீபா தன்னை வளர்த்தவர்களின் மடியிலேயே உயிரை விட்டது. வீட்டுக்காரர்கள் தங்கள் பிள்ளை இறந்துவிட்டதை போல துடித்து போனார்கள். அவர்களின் கண்ணீர் வெள்ளத்தில் ஷீபா நனைந்தது. ஷீபாவை அவர்கள் சாதாரண நாயைப் போல அடக்கம் செய்ய விரும்பவில்லை. மனிதர்களுக்கு செய்வதைப் போல அதற்கும் இறுதிச் சடங்குகள் செய்து தங்கள் வீட்டிலேயே புதைத்தார்கள். இந்த சம்பவம் நடந்து 7 வருடங்கள் உருண்டோடிவிட்டன. ஆனால் இன்னமும் அந்த வீட்டுக்காரர் ஷீபாவின் நினைவிலேயே வாழ்கிறார்கள். இப்படி ஒரு பாசமுள்ள குடும்பத்திற்காக ஷீபா உயிரையே விட்டதில் தவறில்லைத்தான்.